கல்விக் கொள்கை என்று ஒன்றை கொண்டு வருகிறார்கள். அதன் மூலமாக மீண்டும் இந்தியை திணிப்பதற்கும் சிறு பிள்ளைகள் மீது சுமையை ஏற்றுவதற்கும் அவர்கள் துடிக்கிறார்கள். அதையும் எதிர்த்து நாம் குரல் கொடுத்திருக்கின்றோம். அப்படி எதிர்த்து குரல் கொடுக்கின்ற நேரத்தில் கல்விக்காக வழங்க வேண்டிய நிதியை தராமல் நீங்கள் மும்மொழி கொள்கை உள்ளிட்ட அந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நமக்கான நிதியை வழங்குவதற்கு கூட முன்வருவோம் என்று பாரதிய ஜனதா வெளிப்படையாக சொல்வதையே பார்க்கிறோம். ஒன்றிய மனிதவளத்துறையின் அமைச்சராக இருக்கின்றவர் இதை வெளிப்படையாக சொல்கிறார். இதுவரை மூடி மறைத்து பேசியதை கூட இப்போது அவர்கள் சிறிதும் தயக்கமும் இல்லாமல் வெளிப்படையாக பேசுகின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் நாம் எதிர்த்து நின்று குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றது. அதே போல மத உரிமைகளை பறிப்பதற்க வகையில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று ஒரு பக்கம் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதையற்றை இவற்றை போல எதையெல்லாம் இங்கே பரிசோதிக்க முடியவில்லையோ அதை அவருடைய கட்சி ஆட்சியில் இருக்கின்ற மாநிலங்களில் பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை மெல்ல மெல்ல எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு வருவதற்கான முனைப்பிலே தான் அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இதை எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது இன்றைக்கு காலத்தினுடைய தேவை. இதை எல்லோரும் உணர வேண்டும். ஆனால் அதிமுகவானது அவர்களுக்கான மேடையை அமைத்து கொடுக்க வேண்டிய ஒரு கால நெருக்கடியில் இருக்கின்றார்கள். பாஜகவிற்கு கொள்கைகளுக்கு எந்த திராவிட இயக்கத்திற்கு எதிரான கொள்கைகளை பாஜக கொண்டிருக்கிறதோ அந்த கொள்கைகளை பேசுகின்ற பொழுது இவர்கள் வாய்மூடி மௌனிகளாக அவர்களோடு உட்கார்ந்திருக்கின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். சமீபத்தில் மதுரையிலே முருகன் மாநாடு என்று மாநாட்டை போட்டு அதில் பெரியாரையும் அண்ணாவையும் கேலி சித்திரங்களாக ஒளிபரப்புகின்ற காட்சியை 4 அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் அந்த மேடையிலேயே அமர்ந்து பார்த்துவிட்டு தடுமாறிய அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு கூட இன்னும் அவர்கள் வெளிப்படையாக ஒரு கண்டனத்தையோ எதிர்ப்பையோ தெரிவிக்க முடியாத நிலையில் தான் இருக்கிறார்கள். எனவே ஒரு பக்கம் கூட்டணி என்ற பெயரில் அதிமுக அமைத்துக் கொடுக்கின்ற மேடை, இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருகின்ற வாக்குகளை பிரித்து பாரதிய ஜனதாவிற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிற சில கட்சிகள் துடிக்கின்ற அந்த காட்சி, இந்த காட்சிகளுக்கு இடையே தான் தமிழ்நாட்டின் மக்களுடைய உரிமைகளை மீட்கின்ற போராக இந்த காலகட்டம் அமைக்கிறது என்பதை மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டிய தேவை இன்றைக்கு எழுந்திருக்கிறது. கீழடி நாகரிகம் எவ்வளவு தொன்மை வாய்ந்தது என்பதை தொடர்ந்து பல்வேறு அறிவியல் பூர்வமான நிறுவனங்கள் மூலம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதனை கூட அங்கீகரிப்பதற்கு ஒன்றிய பாஜக அரசு முன்வரவில்லை. நிச்சயமாக அவர்களுக்கு மனம் இருக்காது என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் அங்கே பணிபுரிகின்ற அதிகாரியை கூட இடமாற்றம் செய்து அந்த தொன்மை நாகரிகத்தை, வரலாற்றை வெளிக்கொண்டு வருகின்ற முயற்சியை தடுப்பதற்கான நடவடிக்கையில் தான் அவர்கள் தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள். எல்லா விதமான நிரூபணங்களையும் கொடுத்திருக்கின்ற நேரத்தில் கூட அவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார். அவருடைய நாகரிகம் நமக்கெல்லாம் பிந்தைய நாகரிகம் என்பதை சொல்வதற்கு அவர்கள் சொல்வதற்கு சங்கடப்பட்டுக் கொண்டார். ஒரு கற்பனை நாகரிகத்தை எல்லாம் முன்னிறுத்துவதற்கு தொடர்ந்து முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எல்லா விதத்திலும் மண்ணை, மொழியை காப்பதற்கு, மண்ணை காப்பதற்கு, தமிழ் மானத்தை காப்பதற்கு நாம் போராட வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். அந்த போராட்டத்தில் எல்லோரையும் ஒருங்கிணைக்கின்ற அந்த மிக முக்கியமான நடவடிக்கை தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற இந்த பரப்புரை. இந்த பரப்புரை மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக சேர்ப்பது மாத்திரம் நோக்கமல்ல, எல்லா வீடுகளில் இருக்கின்ற மக்களையும் சந்தித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களுடைய இந்த செய்திகளை கொண்டு சேர்க்கின்ற பணியை நாளை துவங்கி ஆகஸ்ட் மாதம் மத்திய வரை இந்த பணியை மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த பணி ஒரு மிக முக்கியமான காலத்தின் அவசியமான பணியாக கருதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இதை முன்னெடுக்கின்றோம். இதில் அந்த பணியை செய்கின்ற போது ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து இந்த செய்திகளை எடுத்து கூறி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இருக்கின்றவர்களை அங்கேயே இதற்கென்று பிரத்யேகமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற செயலி மூலமாக அவர்களை இணைக்கக்கூடிய அந்த பணியையும் செய்ய இருக்கின்றோம். இல்லை, நாம் எடுக்கின்ற முன்னெடுப்பு என்பது நம்ம மாநிலத்துடைய மானத்தை, மொழியை, மண்ணை காக்கின்ற முன்னெடுப்பு. இதுவே தேர்தலுக்கான முன்னெடுப்பாகவும் அமையும். காரணம், முருகன் என்ற பெயரிலே, ஆன்மீக மாநாடு என்ற பெயரிலே அவர்கள் அரசியல் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு எதிர் அரசியல் செய்ய வேண்டிய காலத்தில் நாம் இருக்கின்றோம். எனவே இது ஒரு மிக முக்கியமான நகர்வு, தேர்தலுக்கான நகர்வாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.